Hello everyone, welcome to Itz Santhosh Tamil. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ப்ராங்க் வீடியோ பார்க்க போகிறோம். யாரை ப்ராங்க் பண்ண போகிறோன்னா, எங்கள் பெரியம்மாவை தான் ப்ராங்க் பண்ண போகிறேன். பெரியம்மா வந்து வேலைக்கு போயிருக்கிறாங்க. பெரியம்மா வேலை விட்டு வர எட்டரை ஆயிரும். என்ன ப்ராங்க்னா, கரெக்டாக பெரியம்மா வீட்டுக்குள்ளே நுழையும் போது நான் வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். அதை பார்த்ததுக்கப்புறம் பெரியம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து எந்த விதமான ஒரு கெட்ட பழக்கமே கிடையாது. நான் வந்து காலேஜே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆனால் இது வரைக்கும் இந்த சிகரெட்டு இந்த மாதிரி எந்த விதமான ஒரு பழ கெட்ட பழக்கமே கிடையாது எனக்கு. நான் ரொம்ப ரொம்ப நல்ல பையன். சரி வாங்க, இப்போ கடைக்கு போய் சிகரெட் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ நான் சிகரெட் வாங்க கிளம்பிட்டேன், வாங்க.
இதெல்லாமா சொல்கிறாங்க.
தக்காளி என்ன ரைட் எண்பத்தஞ்சு இருபது நூற்றி அஞ்சு ரூபா.
அண்ணா ஒரு இன்ஜிமெண்ட் ஒன்றுண்ணா,
ம் ம்
ஒன்று மட்டும் போதும்.
பத்து ரூபா.
ம் சரி. நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பார்ப்போம் ப்ராங்க் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதா என்னன்னு தெரியலை, சொதப்பிடுறேன்னா என்னன்னு தெரியலை, பார்க்கலாம். இப்போ நான் வீட்டிலேருந்து மறுபடியும் நான் பஸ் ஸ்டாப் போக போகிறேன். ஏன்னா நான் பெரியம்மா வேலைக்கு போயிருக்கேன்னு சொன்னேன்ல, பெரியம்மா எட்டரைக்கு தான் வருவாங்க. பஸ்ஸை விட்டு இறங்குறதுலேருந்து வீட்டுக்கு வர்றது வரைக்கும் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பெரியம்மா உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ரியாக்ஷன் பண்ணுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. நான் வந்து ஒரு அஞ்சு வயசுலேருந்து எயித்து முடிக்கிற வரைக்குமே பெரியம்மாக்கிட்ட தான் வளர்ந்தேன். பெரியம்மா தான் வளர்த்தாங்க. எயித்து படிக்கிற வரைக்கும் அவங்ககிட்ட தான் இருந்தேன். அப்போ இருக்க ஏஜ் மாதிரி இப்போ இருந்தால் கண்டிப்பாக அடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரில. எனக்கு அதை நினச்சாதான் ஒரு மாதிரி இருக்குது. பெரியம்மா திட்டிடுவாங்களா இல்லை என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரில. சரி வாங்க போவோம் பஸ் ஸ்டாப்புக்கு. இங்கே இருந்துப்பா பற்ற வைக்க போகிறேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
என்ன பண்ணிட்டு இருக்கிற? இது என்னது? என்னடா இது? ஏன்?
ஒன்றும் இல்லைங்கம்மா, ஒன்றும் இல்லைங்கம்மா, அவ்வளோதான் வீடியோ. ஆனால் கொஞ்சம் சொதப்புன மாதிரி தெரியுது. ஏன்னா கொடுக்க கொடுக்க எல்லாம் வந்துட்டாங்க. அந்த பின்னாடி பேக்ரவுண்ட் சவுண்டெல்லாம் கொஞ்சம் கேட்டாங்காட்டிக்கு கொஞ்சம் எனக்கே சொதப்புன மாதிரி ஆயிடுச்சு. பட் வீடியோ எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம Itz Santhosh Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.